சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி அமையும் வெளியான சிறப்பு கருத்து கணிப்பு. அதாவது இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யார் வெல்லப் போகிறார்கள், முதலமைச்சர் நாற்காலியில் யார் அமரப் போகிறார்கள் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது கூட்டணி ஆட்சி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த கூட்டணி ஆட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அதிமுகவுடைய கூட்டணியா, இல்லை தவெகவோட கூட்டணியா, இல்லை வந்து திமுகவோட கூட்டணியா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்பார்த்து மக்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது மீண்டும் யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள்? ஆல்ரெடி இருக்கக்கூடிய திமுகவே ஆட்சியை பிடிக்குமா, இல்லை அதிமுக பிடிக்க போகிறதா, இல்லை தவெக பிடிக்க போகிறதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி, கூட்டணி வந்து உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திமுக கூட்டணியில் யார் இருக்கிறாங்க, திமுகவுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட்டுகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு திமுகவுடன் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்குது. இப்போ வந்து காங்கிரஸுடன் பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இன்னும் சில சின்ன சின்ன கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வர உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. மேலும் அதிமுகவுடன் யார் கூட்டணிக்கு வரப்போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏற்கனவே பாமக, அப்புறமா வந்து தேமுதிகலாம் இந்த லிஸ்ட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதி தாவேக்காவுடனும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக இப்போ வந்து கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை வந்து அறிவிக்க மாட்டார்கள். டிசம்பர் இல்லை ஜனவரி இறுதிக்குள் பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பான அறிவிப்புகளை கட்சிகள், அனைத்து விதமான கட்சிகளும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இப்போ எந்த ஒரு நிலைப்பாடில் இருந்தாலும் சரி, கூட்டணி வந்து சேர்ந்து விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக பல இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் தவெகவுடன் பேச்சுவார்த்தையில் டெல்லி மேலிடமே டைரக்டாக வந்து இன்வால்வ் ஆகிருப்பதாக பார்த்தீங்கன்னா தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. குறி இதில் என்ன மாதிரியான நிகழ்வு வேணாலும் நடக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தவெக தனித்தும் போட்டியிடலாம், இல்லை கூட்டணிக்கு வருவதாக இருந்தாலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தடவை கூட்டணி ஆட்சி என்பது பார்த்தீங்கன்னா இருந்தால் கண்டிப்பாக பல இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவுடன் கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி வகித்திருக்கிறது. பாஜக வந்து பீகாரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
வா மிகப்பெரிய ஒரு வெற்றியை, வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது. அதே போல் தமிழ்நாட்டிலையும் அது எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.